Believe in yourself Sivadarshini. இதுதான் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்கான வீடியோ. சிவதர்ஷினி அப்படிங்கிற சின்ன குழந்தை தான் ரொம்ப குட்டியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையோடய அந்த குழந்தை இருந்திருக்கிறா. ஆனா அரசு பள்ளி ஆசிரியை சுமதி அவர்கள் அந்த குழந்தைங்களுக்கு தைரியம் கொடுத்து தொடர்ந்து அவங்கள வச்சு ரீல்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல மீடியா எக்ஸ்போஷர் கொடுத்து அவங்க கான்பிடன்ஸை பில்டு பண்ணி இன்னைக்கு ஸ்விக்கியோடைய திவாலி ஆட்ல நடிக்கிற அளவுக்கு அந்த குழந்தைக்கு கான்பிடன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இதுதாங்க திராவிட மாடல் அரசு. சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து அவங்களுடைய அறிவை மேம்படுத்தி தைரியத்தை கொடுத்து இன்னைக்கு உலகத்தை சந்திக்கக்கூடிய, உலகத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்குவதுதான் திராவிட மாடல் அரசு. ஆசிரியை சுமதிக்கு பாராட்டுக்கள், குழந்தை சிவதர்ஷினிக்கும் பாராட்டுக்கள். இந்த வீடியோவை அவசியம் தவெக தற்குறிகள் பார்க்கணும். ஏன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு இவங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக அரசியலே தெரியாத பிஞ்சு குழந்தைங்களை வச்சு ரீல்ஸ் போட்டு உங்க தலைவரோட இமேஜை பில்டப் பண்ணக்கூடிய தற்குறிகள் கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து திருந்தணும். குழந்தைகளை சரியா வழி நடத்தலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா தவறா வழி நடத்தாதீங்கடா அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய ஒரு வீடியோ இந்த வீடியோ. பாருங்க.
Sivadarshini, believe yourself.
Believe in Yourself, Sivadarshini takes over Instagram. Sivadarshini, a student from a small school in Madurai, just starred in a Swiggy Diwali ad and the internet can't stop talking about her. She and some of her classmates were often mocked for their short stature and looks. The constant teasing made her shy, hesitant to even speak up in class. These students often wondered if they would ever feel confident again. That's when their teacher, I S Sumathi, decided to act. She wanted her students to believe in themselves, to know they could shine, and that the world could celebrate them too. She began creating short reels of classroom activities with handmade charts, stickers, and props that turned every lesson into something creative and fun. Slowly, the video started going viral on Instagram. Today, the page has nearly three lakh followers, celebrating students for their uniqueness. What began as a small classroom effort has now given these kids a new kind of confidence. They have learned to love how they look, to speak proudly, and to believe in who they are. From a Madurai classroom to a national ad campaign, these children are proof that when you believe in yourself, the world believes in you too.